Om Sairam. நாளை நல்லதொரு வியாழனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் கர்ம பலங்களை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசாக தரப்போகிறேன். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் விட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன் செல் என் செல்லமே. இனி நீ நிலையான மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பாய். இதோ நாளை காலை எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்பதை மனதில் வைத்து சந்தோஷமாக தூங்கு. நீ தவறு ஏதும் செய்யாமல் தன்மானத்தை தூண்டும் சூழ்நிலை ஏற்படும் போது யாரையும் எங்கேயும் கடிந்து கொள்வதில் தவறில்லை. எதை இழந்தாலும் உன் தன்மானத்தை மட்டும் இழந்து விடாதே. யார் உன்னை வாழ்த்தினாலும் சரி, தாழ்த்தினாலும் சரி, சிரித்து கொண்டே சொல். நிச்சயம் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். எந்த நிலையில் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாகவே எண்ணிக்கொள். அதுதான் உனக்கு அழகு. உன் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை யாரும் காதில் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நிச்சயம் அதை விமர்சனம்தான் செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் சரி, என்னிடத்தில் மட்டும் கூறு. உன் குறைகளை கேட்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் சரி செய்வேன், கவலைப்படாதே. குறைகளை தவிர்த்து நல்லது நடக்க வைப்பேன். நீ மனம் தளராமல் மட்டும் தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே. ஒன்றுக்கு பின் ஒன்றாக நல்லது நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை ஆழமாக நம்புவாய். நன்றி கூற என் ஆலயத்துக்கு ஓடோடி வருவாய். பல பேரிடம் அதிசயம் நடப்பதை சொல்வாய். பார், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இப்பொழுதெல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்கவில்லை, ஏனென்று எனக்கும் தெரியவில்லை. அப்படித்தான் நீ சொல்கிறாய். யாரிடமும் பேசவோ பழகவோ பிடிக்கவில்லை சாயப்பா. எது செய்யவும் உன் மனசுக்கு பிடிக்காமல் இந்த வாழ்க்கையை நீ வெறுத்தது போலவும் விரக்தி அடைந்தது போலவும் உணர்கிறாய். அப்படித்தானே? இதுவரை என் வாழ்வில் எதுவும் கிடைக்கவில்லை. இன்னும் எத்தனை காலம்தான் காத்திருக்க வேண்டும்? உன்னைத்தானே சாயப்பா மலை போல் நம்பியிருந்தேன். என்னை கைவிட்டு விடுவீர்களா என்று நினைப்பு வந்துவிட்டது. எனவே நீ எதற்காக வாழணும்னு தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள். நான் யாரையும் எப்போதும் கைவிடுவதில்லை என்பதை முதலில் தெளிவாக உணர்ந்து கொள்.
நான் சொல்வதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. ஏனென்றால் உன் மனம் குளிரும் செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். கீழே விழுந்து இருந்த காலங்கள் எல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாற நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அத்தனை வளங்களும் அடுத்தடுத்து நிச்சயமாக உன் சாயப்பா கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ விரும்பியவையெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகளை எல்லாம் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது நீ உன் வெற்றியை தேடித்தானே பயணித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன். என் வெகுளித்தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் என்னுடைய பொருள், பணம் பணம் எல்லாம் அனைத்தையும் இழந்து விட்டேன் என்று புலம்புகிறாய். என் செல்லப்பிள்ளையே, இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் கடவுள்கிட்ட ஏற்றம் பெறுவார்கள். உன்னை சுற்றி உள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாய்தானே? அதுதான் உனக்கு தேவை. அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய்தானே? அதை அப்படியே விட்டுவிடு. அதை அப்படியே மன்னித்தும் விடு. எந்த எதிர்வினைகளையும் ஆற்றாதே. அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கூட உனக்கு வேண்டாம். இனி யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று முடிவு எடுத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்திருந்தாலும், உனக்கான சதி வேலைகளை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் விதைத்த விதையே அவரே அறுவடை செய்து விடுவார்கள். இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் மட்டும்தான். ஏனென்றால் இது உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் இந்த சாயப்பா தரும் அன்பு பரிசு என் செல்லமே. மேலும் என் செல்லப்பிள்ளை, நீ மாயை என்னும் வலையில் சிக்கிக்கொண்டு அதன் பிடியிலிருந்து மீள முடியாமல் மோதிக்கொண்டிருக்கிறாய். இதனால்தான் உனக்கு இவ்வளவு போராட்டங்கள். உன் கைகளில் இருப்பதை நீ நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் இந்த சாய்பாபாவின் கைகளில் பத்திரமாக இருக்கிறது. அதை மீண்டும் தருவதற்காகத்தான் நான் உன் உன்னிடம் வந்துள்ளேன். இனி நினைத்தது அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும்.
உன் சாயப்பா நீர் நுரை நீர் நிறைந்துள்ள குடம் போன்றவன். குடத்தின் அருகில் வராவிட்டால் உன் தாகம் எப்படி தீரும்? உன் தாகத்தை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு யார் முயற்சி செய்வார்கள்? உன் சாயப்பா நான் தானே. ஆம் செல்லமே, இந்த நாளை நல்லதொரு வியாழக்கிழமையில் உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். உன் வீட்டில் எல்லாம் நல்லது நடக்கும். உன் வாழ்வில் மாற்றங்கள் எப்போது நாளும் நிகழலாம் என்று சொன்னேன். அது நாளை பொழுது நல்ல பொழுதாக மாறும். அந்த மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை, இனிய மாற்றத்தை நிச்சயமாக நான் உருவாக்கி தருவேன். நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம்ப முடியாத வகையில் ஒரு திருப்பமான வாழ்க்கையை அமைத்து தருவேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு என் செல்லப்பிள்ளைக்கு நாளைய பொழுதில் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இனி உனக்கு வெற்றி மேல் வெற்றிதான். எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, முடியவில்லை, வாய்ப்பு இல்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட்டுவிடு. நீ என் மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு காண்பிப்பேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் வந்தால் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடலாம். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் மனக்கவலை? உன் வேண்டுதல்களை கேட்க உன் சாயப்பா செவி சாய்க்கவில்லை என்று வருந்தவே வேண்டாம். உன் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தானே இருக்கிறேன். தகுந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை உன் செவியில் கேட்கும்படி செய்வேன். அது நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. நீ கேட்டதையெல்லாம் அள்ளித்தர உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். இன்று நீ நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.